ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் கேள்வி, ஹாம்லெட் வகை இரும்பு தாதுக்களில் உள்ள சுத்தமான இரும்பின் சதவீதம் என்ன? ஆப்ஷன் ஏ 50 முதல் 60%, ஆப்ஷன் பி 20 முதல் 30%, ஆப்ஷன் சி 40 முதல் 50%, ஆப்ஷன் டி 60 முதல் 70%. ஹாம்லெட் வகை இரும்பு தாதுக்களில் உள்ள சுத்தமான இரும்பின் சதவீதம் எவ்வளவு? சரியான பதில் 60 முதல் 70%. இரண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் குக் கிராமங்களில் மேம்பாட்டிற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டத்தின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ தாய் திட்டம், ஆப்ஷன் பி சுய உதவி திட்டம், ஆப்ஷன் சி பசுமை திட்டம், ஆப்ஷன் டி அன்னை திட்டம். தமிழ்நாட்டில் குக் கிராமங்களின் மேம்பாட்டிற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டத்தின் பெயர் என்ன? சரியான விடை தாய் திட்டம். மூன்றாவது கேள்வி, கோபாலகிருஷ்ண கோகலே, பாலகங்காதர திலகர் ஆகியோர் எந்த இயக்கத்தின் கருத்துக்களில் தீவிர ஈடுபாடு கொண்டிருந்தனர்? ஆப்ஷன் ஏ பிரம்ம ஞான சபை, ஆப்ஷன் பி ஆரிய சமாஜம், ஆப்ஷன் சி பிரம்ம சமாஜம், ஆப்ஷன் டி ராமகிருஷ்ண இயக்கம். கோபாலகிருஷ்ண கோகலே, பாலகங்காதர திலகர் ஆகியோர் எந்த இயக்கத்தின் கருத்துக்களில் தீவிர ஈடுபாடு கொண்டிருந்தனர்? சரியான பதில் ஆரிய சமாஜம். இன்னைக்கான கடைசி கேள்வி, காப்புகளை விளக்கி கொத்து கொத்தாய் என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஆப்ஷன் ஏ கலாப்ரியா, ஆப்ஷன் பி கல்கி, ஆப்ஷன் சி மீரா, ஆப்ஷன் டி பாரதியார். காப்புகளை விளக்கி கொத்து கொத்தாய் என்ற பாடலை இயற்றியவர் யார்? சரியான விடை கலாப்ரியா.